சமயம் என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஒரு முன்னேற்றமே இல்லாத மாதிரி, எல்லா பக்கமும் ஒரு தடை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கான பதில்களை தேடுற ஒரு உரையாடல் தான் இது.
கரெக்ட். இதுல வந்து ஜோதிடர் எம்பி கண்ணன் சிற்பி அவர்களுடைய சில பரிகார முறைகளை பத்தி இருக்கு. ஆனா இத படிக்கும்போது நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் மந்திரம் சொல்றது, பூஜை பண்றது மாதிரி இல்ல.
ம்.
இது அவரே வாழ்வியல் பரிகாரங்கள்னு சொல்றாரு.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததே அதுதான். இதுல சமூக சேவை பண்றதுல இருந்து முழங்கால்ல பேண்டேஜ் போடுறது வரைக்கும் பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது வெறும் ஜோதிடம் மட்டும் இல்லாம சைக்காலஜி, சமூக பொறுப்புன்னு பல விஷயங்களை ஒன்னா இணைக்கிற மாதிரி தோணுது.
ஆமா ஆமா வாங்க, இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் ஆழமா பேசி பார்ப்போம்.
சரி, முதல்ல ரொம்பவே வித்தியாசமா இருக்கிற அந்த வாழ்வியல் பரிகாரம் பத்தியே பேசலாம். தொண்டு நிறுவன பணியாளர்கள், அதாவது N G O workers, அப்புறம் உடல் உழைப்பு தொழிலாளர்கள், இவங்களுக்கு மருத்துவ உதவி செய்யறது அல்லது நேரடியா சேவை செய்யறது ஒரு முக்கியமான பரிகாரமா சொல்லப்படுது.
ம் ஆமா.
இதுதான் எனக்கு முதல் கேள்வியா இருந்துச்சு. ஒருத்தரோட ஜாதகத்துக்கும் அவங்க ஒரு தொழிலாளிக்கு உதவி பண்றதுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு நல்ல விஷயம், புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனா இதை எப்படி ஒரு ஸ்பெசிபிக் பரிகாரமா பாக்குறாங்க?
ரொம்ப சரியான கேள்வி. இந்த குறிப்புகள்ல சொல்ற தர்க்கம் என்னன்னா, இது ஒருத்தரோட கர்ம கடனை குறைச்சு வாழ்க்கை முடக்கங்களை உடைக்குமா.
கர்ம கடனையா?
ஆமா, இதுல ஒரு அடிப்படை விஷயம் இருக்கு. நாம இதை அடையாள செயல் அல்லது சிம்பத்தட்டிக் மேஜிக்னு சொல்லலாம். அதாவது ஒரு பிரச்சனைக்கு இணையான ஒரு குறியீட்டு செயலை செய்வதன் மூலம் அந்த பிரச்சனையை தீர்ப்பது.
ஓ, புரியுது. அதாவது நம்ம வாழ்க்கையில உழைப்பு சம்பந்தப்பட்ட தடைகள் இருந்தா உழைப்பையே நம்பி வாழ்ற ஒருத்தருக்கு உதவி செய்யறது மூலியமா அந்த தடையை சரி செய்ய முயற்சி பண்றோம், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. கர்ம வினைங்கிறது ஒரு சுழற்சி மாதிரி. நாம என்ன கொடுக்கறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வருங்கிற கருத்தோட நடைமுறை வடிவம் தான் இது.
சரி சரி.
இதே மாதிரி தான் வீடு கட்ட உதவுறது, ரத்த அழுத்த நோயாளிகளுக்கு, அதாவது பிபி பேஷண்ட்ஸ்க்கு மருத்துவ உதவி செய்யறதுங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம். பிபி உள்ள ஒருவருக்கு உதவுவதால் நம்ம மன அழுத்தம் குறையுங்கிறது ஒரு உளவியல் ரீதியான விளைவா, இல்ல நிஜமாவே ஜோதிட ரீதியா ஏதாச்சும் ஆற்றல் பரிமாற்றம் நடக்குதா?
இது ரெண்டும் சேர்ந்ததுதான் சொல்லலாம். உளவியல் ரீதியா மத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது நமக்கு ஒரு மன நிறைவு கிடைக்குது இல்லையா? நம்மளோட பிரச்சனைகள் மேல இருக்கிற கவனம் குறையுது.
ஆமா.
ஜோதிட ரீதியா பார்க்கும்போது வீடு கட்டுறதுங்கிறது ஸ்திரத்தன்மையோட அடையாளம்.
ம்.
நாம அதுக்கு உதவுனா நம்ம வாழ்க்கையிலயும் ஸ்திரத்தன்மை வரும். அதே போல ரத்த அழுத்தங்கிறது ஒரு பதற்றம்.
ம்.
அந்த நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவுறது நம்ம வாழ்க்கையில இருக்கிற அழுத்தங்களை குறைக்கும், ஒரு நேர்மறை ஆற்றலை உருவாக்குதுன்னு நம்பப்படுது.
ஓகே.
சமூகத்துக்கு உதவுறதுங்கிறது நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தோட ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குறது.
ஆனா இந்த குறிப்புகள்ல உள்ள சில பரிகாரங்கள் அப்படி இல்ல. அது முழுக்க முழுக்க நம்மள பத்தினது.
ஆமா, தனிப்பட்ட ஒழுக்கம்.
ஆமா, உதாரணமா உத்திரம் நட்சத்திரம் வர்ற ஞாயிற்றுக்கிழமையில ஆரஞ்சு நிற ரிப்பன் கட்டுறது, மௌன விரதம் இருக்கிறது, இதெல்லாம் எப்படி வேலை செய்யும்?
இது வந்து அடுத்த கட்டம். இது ஒருத்தரோட மன உறுதியையும் கட்டுப்பாட்டையும் வளர்க்கிற ஒரு முறை. அதனாலதான் இதை டிசிப்ளின் பரிகாரம்னு சொல்றாங்க.
டிசிப்ளின் பரிகாரம்.
ஆமா, மௌனங்கிறது பல மரபுகள்ல சக்தியை சேமிக்கிற ஒரு வழியா பார்க்கப்படுது. தேவையில்லாத பேச்சை குறைக்கும் போது நம்ம உள் ஆற்றல் சேமிக்கப்பட்டு அதை நம்ம இலக்குகளை நோக்கி திருப்பப்படுது.
சரி, அந்த ஆரஞ்சு ரிப்பன் கட்டுறதுல என்ன லாஜிக் இருக்கு? ஒரு குறிப்பிட்ட நிறம், குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட நட்சத்திரம்னு ஏன் இவ்ளோ கண்டிஷன்ஸ்? சும்மா ஒரு ரிப்பன் கட்டிக்கிட்டா போதாதா?
இதுக்குள்ளதான் ஆழமான ஜோதிட கணக்கு இருக்கு. ஜோதிடப்படி ஒவ்வொரு நிறத்துக்கும் கிழமைக்கும் நட்சத்திரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆதிக்கம் உண்டு.
ஓஹோ,
ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உரிய நாள். ஆரஞ்சு நிறமும் சூரியனோட நிறம்தான். உத்தர நட்சத்திரத்துக்கும் சூரியனுக்கும் தொடர்பு இருக்கு. ஆக சூரியனோட ஆற்றலான தலைமை பண்பு, ஆளுமை, ஆரோக்கியம் இதையெல்லாம் ஈர்க்கிற ஒரு முயற்சியா தான் இந்த மூணையும் இணைக்கிறாங்க.
ஒரு குறியீட்டு செயல் மாதிரி.
அதெல்லாம்
இதே போல வாழ்க்கை முடங்கி போயிருந்தா ஆபீஸ பூட்டி வைக்கிறது, இல்லனா முழங்கால்ல பேண்டேஜ் போடுறதுன்னு ஒரு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம், வாழ்க்கை முடங்கி போயிருந்தா நம்மளோட முழங்கால்ல நாமே பேண்டேஜ் போட்டுக்கணுமா?
ஆமா
இது கேக்குறதுக்கே ரொம்ப விசித்திரமா இருக்கே. இது காயத்தை இன்னும் அதிகமாக்குற மாதிரி இல்லையா? இதன் தத்துவம் என்ன?
ஆமா கேட்கறதுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா இது ஒரு சக்தி வாய்ந்த குறியீடு செயல். முடக்கம்ங்கிற வார்த்தையை நாம நேரடியா பிரதிபலிக்கிறோம்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
வாழ்க்கை முடங்கி கிடக்குன்னு நாம உணரும்போது இயக்கத்துக்கு காரணமான முழங்கால்ல நாமே ஒரு தடைய, அதாவது ஒரு பேண்டேஜை உருவாக்குறோம்.
இதனால என்ன ஆகும்?
அந்த தடைய கொஞ்ச நேரம் கழிச்சு நாமே அவிழ்த்து எடுக்கும்போது வாழ்க்கையில இருக்கிற உண்மையான முடக்கமும் நீங்குங்கிற ஒரு உளவியல் மற்றும் தாந்திரிக நம்பிக்கை தான் இது.
ஓ
ஒரு பிரச்சனையை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அப்புறம் அதை நாமே சரி செய்யறது மாதிரி. இதனால மனதளவுல ஒரு பெரிய மாற்றம் வரும். இதுதான் இந்த குறிப்புல அடிமட்ட பரிகாரம் ஆழமான பலன்னு சொல்றாங்க.
ஓ இப்ப புரியுது. இது ஒரு விதத்துல மனசுக்கு நாமளே ஒரு சிக்னல் கொடுக்கற மாதிரி. சரி, இந்த ரிப்பன் கட்டுறது, பேண்டேஜ் போடுறது மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு விதத்துல பார்த்தா நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா ஜாதகத்துல கிரகங்களே சரியில்லைன்னா என்ன பண்றது? அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இந்த குறிப்புகள்ல இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அங்கதான் இன்னும் ஆழமான ஜோதிட விஷயங்களுக்குள்ள போறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தரோட ஜாதகத்துல பதிரெண்டாம் இடம் மூன்றாம் பாவகம், இதுல சனி குரு கிரகங்களால திரிசூனியம்னு ஒரு நிலை இருந்தா.
பொறுங்க, திரிசூனியம்ங்கிற வார்த்தையே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. அதுவும் பனிரெண்டாம் இடம், மூன்றாம் பாவம், இதெல்லாம் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
பாவம்னா என்ன?
வீடு. அது விரயமாயிட்டே இருந்தா பன்னெண்டாம் வீடு எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டம்.
இந்த ரெண்டு வீடுகளும் சனி, குரு மாதிரி கிரகங்களால பாதிக்கப்பட்டா அத திரிசூன்யம்னு ஒரு நிலையா சொல்றாங்க.
அப்போ நாம எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அது வீணா போகுங்கிறீங்க. இதுக்கு என்ன பரிகாரம்?
தேய்பிறை பிரதம திதியில வெள்ளி அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு கருப்பு எள்ளு அண்ட் வெள்ளை மொச்சைய மூணு தடவை தலையை சுத்தி தெருவுல உடைச்சு போடணும்னு சொல்றாங்க.
இதுல எதுக்கு கருப்பு எள், வெள்ளை மொச்சை? இதுக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா?
ஆமா, கர்மியம் சனி தான் கர்மாவுக்கும் தடைகளுக்கும் அதிபதி. வெள்ளை மொச்சை சுக்கிரனை குறிக்கும்.
ஓ.
இன்னும் தையை சுத்தி போடுறது திருஷ்டி கழிக்கிற மாதிரி தான். நம்மளை சுத்தி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை அந்த தானியங்கள் ஈர்த்துக்குதுன்னும், அதை தெருவுல உடைக்கும் போது அந்த ஆற்றல்கள் சிதறி ஓடிடும்னு ஒரு நம்பிக்கை. இதுல திதி, நாள், கிழமை, பொருள் எல்லாமே ரொம்ப முக்கியம்.
இதே மாதிரி நட்சத்திரங்களுக்கும் பரிகாரங்கள் இருக்காமே. வாட்ச் கயிறு, வலை, செருப்பு இதையெல்லாம் உடைச்சு போடணும்னு ஒரு குறிப்பு இருக்கு. இதுவும் அந்த சிம்பாலிக் ஆக்ஷன் வகையை சேர்ந்தது தானா?
கரெக்ட், நீங்களே சரியா கணிச்சிட்டீங்க. வாட்ச் கயிறு காலத்தடையையும், வலை சிக்கல்களையும், செருப்பு பயண தடைகளையும் குறிக்குது.
ம்.
இந்த மாதிரி தேவையற்ற உடைந்த பொருட்களை உடைச்சி எறியும் போது அது சம்பந்தப்பட்ட தடைகளும் உடையும்னு ஒரு குறியீட்டு நம்பிக்கை.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இதுல உறவு சம்பந்தப்பட்ட பரிகாரங்களும் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முறுக்கு, பரணிக்கு அப்பம்னு. இது எப்படி வேலை செய்யுது?
ஜோதிடப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிபதி, ஒரு குணம், ஒரு உணவு பொருள்னு தொடர்பு படுத்தியிருக்காங்க. அஸ்வினி நட்சத்திரத்தோட அதிபதிகள் தேவர்களின் மருத்துவர்களான அஸ்வினி குமாரர்கள். பரணி நட்சத்திரத்தோட அதிபதி யமன்.
ஓஹோ.
அந்தந்த நட்சத்திரத்துக்கு உகந்த உணவை படைக்கும்போது அந்த நட்சத்திரத்தோட நேர்மறை ஆற்றலை நாம தூண்டுறோம், அதோட தீய விளைவுகளை குறைக்கிறோம்னு ஒரு நம்பிக்கை. இதை தான் அடையாள ஜோதிடம்னு சொல்றாங்க.
இப்ப நாம இன்னும் ஒரு படி மேல போய் சில குறிப்பிட்ட கிரக அமைப்புகளுக்கான பரிகாரங்களை பார்க்கலாம். ஒருத்தரோட ஜாதகத்துல பத்தாம் இடத்துல கேது இருந்தா காவி வேட்டி, மாலை எல்லாம் போட்டு சன்னியாசி மாதிரி தோற்றமளிக்கணும்னு ஒரு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, இது அந்த கிரகத்தோட குணாதிசயத்தோட நம்மள நாமே இணைச்சிக்கிற ஒரு முறை. பத்தாம் வீடுங்கிறது தொழில், கௌரவம், கர்மாவை குறிக்கிற இடம்.
சரி.
கேதுங்கிறது ஞானம், ஆன்மீகம், துறவரம், பற்றின்மையை குறிக்கிற ஒரு கிரகம்.
அப்போ பத்தாம் இடத்துல கேது இருந்தா தொழில்ல ஒரு துறவி மாதிரி இருக்கணும்னு சொல்றீங்களா?
துறவி மாதிரி இருக்கணும்னு இல்ல, ஆனா அந்த துறவரத்தோட குணத்தை, அதாவது பற்றின்மைய தொழில காட்டணும். தொழில் ஸ்தானத்துல கேது இருக்கும்போது ஒருத்தருக்கு தொழில்ல பற்றில்லாம நிலையற்ற தன்மை, இல்லனா ஒரு ஆன்மீக தேடல் வரலாம்.
ம் அப்போ நாமே ஒரு குறியீடா சன்னியாசி தோற்றத்தை ஏத்திக்கும் போது அந்த கிரகத்தோட ஆற்றலை நாம மதிக்கிறோம், அது சமன் சேரும். உன் ஆற்றலை நான் ஏத்துக்கிறேன்னு அந்த கிரகத்துக்கிட்ட சொல்ற மாதிரி. ஓ, இது ஒரு விதத்துல பகவத்கீதையில சொல்ற கர்மயோகம் மாதிரி இருக்கே, பலனை எதிர்பார்க்காம கடமைய செய்யறது.
அருமையா சொன்னீங்க. கிட்டத்தட்ட அதே தத்துவம் தான். அந்த மனநிலையை வளர்த்துக்கிறது மூலமா கேதுவால தொழில்ல வர்ற தீவிரமான பாதிப்புகள் குறையும்னு நம்பப்படுது.
இதுல இன்னொரு விஷயம் என்ன குழப்புது, சூரிய அபயோகம்னு ஒரு நிலை இருந்தா எந்த ஒரு செயலையும் தாமதமா தொடங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது கொஞ்சம் முரணா இல்லையா? பொதுவா எதையும் சீக்கிரமா நல்ல நேரம் பார்த்து தொடங்கணும்னு தானே சொல்லுவாங்க.
உண்மைதான். ஆனா இங்க ஜோதிட தர்க்கம் வித்தியாசமா வேலை செய்யுது. சூரிய அபயோகம்னா சூரியனோட ஆற்றலே நமக்கு எதிரா திரும்புதுன்னு அர்த்தம்.
ஓ, அப்படியா?
சூரியன்கிறது வேகம், அதிகாரம், ஆற்றலோட காரகன். அந்த வேகமான ஆற்றலே நமக்கு தடையா இருக்கும்போது நாமளும் அவசரமா ஒரு வேலையை தொடங்கினா அது தோல்வியில தான் முடியும்.
அப்போ மெதுவா போறதுதான் புத்திசாலித்தனமா?
ஆமா, அந்த வேகமான ஆற்றலுக்கு எதிரா நிதானத்தை கொண்டு சமன் செய்யறது தான் இதோட அடிப்படை. தடையோட வேகத்தை குறைக்க நாம நம்ம வேகத்தை குறைச்சுக்கிறோம்.
கடைசியா சில சிறப்பு நாட்களை பத்தியும் குறிப்புகள் இருக்கு. செவ்வாய்க்கிழமை விநாயகர் கோயிலை ஏழு முறை சுத்துறது, வைநாசிகம் நட்சத்திரம் வர்ற நாள்ல அம்பாள் சன்னதியை ஏழு முறை சுத்துறதுன்னு.
செவ்வாய்க்கிழமை அங்காரகனுக்கு, அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாள். செவ்வாய் தைரியம், ஆற்றல், கோபத்தை குறிக்கும். விநாயகர் தடைகளை நீக்குபவர்.
ம்.
செவ்வாய் கிரகத்தால் வர்ற தடைகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த செவ்வாய்க்கிழமையில விநாயகரை வழிபடுறது ஒரு வழக்கம். அதே போல வைநாசிகம்ங்கிறது அழிவை குறிக்கிற ஒரு தோஷ நட்சத்திரமா கருதப்படுது.
ஓ.
அந்த நாள்ல பிரபஞ்சத்தோட தாயான அம்பாளை சரணடைகிறது அந்த அழிவாற்றல்ல இருந்து நம்மளை காக்குங்கிற நம்பிக்கையில இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கலாம்.
ஆக இந்த மொத்த உரையாடலையும் நம்ம திரும்பி பார்த்தா இங்க சொல்லப்பட்டிருக்கிற பரிகாரங்கள் வெறும் சடங்குகள் மட்டும் இல்லைன்னு நல்லா புரியுது.
ஆமா,
சமூக சேவை மாதிரி வெளி உலகத்தோட நம்மளை இணைக்கிறதுல ஆரம்பிச்சு மௌன விரதம் மாதிரி நமக்கு நாமே கட்டுப்பாடுகளை விதிச்சுக்கிறது, அப்புறம் ஆழமான ஜோதிட கணக்கீடுகள் வரைக்கும் பல அடுக்குகளை இது கொண்டிருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. இந்த முறைகளோட மைய கருத்து பிரச்சனைய அதோட மூல காரணத்திலிருந்து அணுகிறது. அது ஒருத்தருக்கு உதவுறதா இருக்கலாம், ஒரு பொருளை உடைக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு குறிப்பிட்ட நாள்ல மௌனமா இருக்கிறதா இருக்கலாம்.
ஹம்.
ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணமோ ஒரு குறியீட்டு அர்த்தமும் கற்பிக்கப்படுது. இது ஜோதிடத்தை வெறும் பலன் சொல்ற கருவியா பார்க்காம ஒருத்தரோட வாழ்க்கை முறையை சரி செய்ய உதவுற ஒரு வழிகாட்டியா மாத்துற முயற்சி.
இதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஒரு செயலை அது பரிகாரங்கிற தீவிர நம்பிக்கையோட செய்யும்போது அந்த செயலை விட அந்த நம்பிக்கையே நம்ம மனசுல ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்துதா? அந்த மனமாற்றம் தான் கடைசியில வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களை கொண்டு வரதா? இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
விநாயகர் ஜோதிடம், உங்கள் நம்பிக்கைக்கு உரிய ஜோதிட மையம். Multi award winning astrologer, India மற்றும் வெளிநாடுகளில் ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் நம்பிக்கை பெற்ற சிறப்பு பெயர் எம் பி கண்ணன் சிற்பி, பரமக்குடி, மேலச்சத்திரம். உங்கள் வாழ்க்கையும் உங்கள் ஜாதகமும் திறமைசாலியான நிபுணரின் கைகளில் மட்டுமே பாதுகாப்பு. தெய்வீக வழிகாட்டுதலால் இயக்கப்பட்டு அதீத துல்லியத்துடன் உங்களுக்கு வழங்கப்படுகிறது.
Download ShareChat.